ஒரு நீண்ட வசனத்தை நாம் வாசித்தோம். ஆனா வாசித்த வேத பகுதியில நம்முடைய நிலை என்ன? ஆரோக்கியமான வசனங்களையும் தேவ பக்திக்கேற்ற உபதேசங்களையும் ஒப்புக்கொள்ளாமல் வேற்றுமையான உபதேசங்களை போதிக்கிற மனுஷர் மத்தியில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு எல்லாரும் நம்மளை தான் சொல்லுவாங்க, என்ன புதுசா ஒரு சத்தியம். ஒரு சகோதரர் சொன்னாராம், எப்படி முன்னாடியெல்லாம் நல்லா பிரசங்கம் பண்ணிட்டு இருந்தாரு, இப்ப தொண்டை கிளிய யாசுவா யாசுவான்னு கத்திட்டு இருக்கிறாரு அப்படின்னு ஒரு சகோதரர் என்னை பற்றி சொல்லி இருக்கிறார் வீடியோல. நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, நேற்றைக்கு மனுஷர்களால் நான் கற்றுக்கொண்ட உபதேசத்தில் உண்மை உள்ளவனாக இருக்க அதை நான் பிரஸ்தாபப்படுத்திக் கொண்டிருந்தேன். ஏனென்றால் யாவுடைய சத்தம் இன்னதென்று சரியாக அறியவில்லை. ஆனால் வேதம் சொல்லுகிறது, பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் வேதத்தை சரியா அறிவீங்கன்னு சொல்லி. சுமார் இருபத்தி ஐந்து வருடங்களாக பரிசுத்த ஆவியினுடைய ஏவுதலால் ஏவப்பட்டு இன்றைக்கு சத்தியத்தை அறிந்து சத்தியவானாய் வாழ்ந்து அநேகரை சத்தியத்திற்குள் வழிநடத்த யாவாகிய யாசுவா மேசியாவே மெய்யான யா என்று சொல்லி பிரசங்கிப்பதற்கு அவர் எனக்கு பலன் கொடுத்து கொண்டிருக்கிறார். அதனால நல்ல கத்துறேன், நான் இல்லைன்னு சொல்லவில்லை. ஏன்னா பிரசங்கம் பண்றது அன்பா பேச சொல்லல, கோழைத்தனமா பேச சொல்லல.